வணக்கம், வாங்க, welcome to everybody. இன்றைக்கி Appatha Anbudan சேனலில் பெருமாள் கிருஷ்ணன் அவதார அபிஷேகத்தையும் சிவன் அபிஷேகத்தையும் நம்ம ருத்ராட்ச சிவனையும் வடைமாலை நங்கநல்லூர் ஆஞ்சநேயரையும் தரிசிக்கலாம். சம்போ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சம்போ மகாதேவ ஹர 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 சம்போ சிவ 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 சம்போ. பிரம்மாண்டலிங்க தீப தரிசனம் தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலையும் கிடைத்த மாலை ஒற்றுமையான வாழ்வும் தாய் தகப்பன் ஆரோக்கியமும் அற்புதமான தேங்காயில் முழுவதும் சிவபெருமான் அருளும் வடைமாலை நங்கநல்லூர் நாமக்கல் ஆஞ்சநேயர் தரிசனம்.